இதான் மேடம் நம்ம காட்டேஜ். Super cottage. உள்ளுக்குள்ள எல்லா வசதியுமே இருக்குது மேடம். சூப்பர் பெட்ரூமு, டிவி இருக்குது, தண்ணி வசதி 24 மணி நேரமும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது மேடம். அது மட்டும் இல்லை மேடம், அங்கே இருக்கிற மெத்தை உங்களை மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்குது மேடம். நல்லா வசதியாக இருக்குது மேடம். எல்லா கம்ஃபர்ட்டும் உங்களுக்கு இருக்குது மேடம். அப்புறம் பே பண்ணுறதெல்லாம் ஜிபேவும் பண்ணிக்கலாம், கேஷாகவும் கொடுத்துக்கலாம் மேடம். உள்ளே போகலாமா மேடம்? வாங்க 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 மேடம், வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க வாங்க மேடம். ரூம் அங்கே தான் இருக்கு, வாங்க. இதான் மேடம் ரூமு.
நல்லா இருக்கு ரூமு.
ஆ உட்காருங்க மேடம். மேடம் லஞ்ச் ஏதாச்சும் ரெடி பண்ணவா மேடம்?
தேவைப்படாது, தேவை இருந்தா நானே கூப்பிடுறேன்.
சரி okay madam, okay madam. Rest எடுங்க மேடம். எதனாலும் எனக்கு கூப்பிடுங்க மேடம். என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ இருக்கு.
சரி மேம், சரி மேம். சரி ஓகே மேடம், ரெஸ்ட் எடுங்க மேடம்.
ம் ஓகே.
நான் வரேன் மேடம்.
ஹலோ, என் புருஷனை இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். இன்னும் 1 ஹவரில் வந்துடுவேன். வந்த உடனே டாக்ஸி பிடிச்சி அந்த மேட்டுக்கு வந்துடுறேன். அங்கே வச்சு அவனை முடிச்சிருவோம். அந்த ஆட்டோ ரெடியாக தானே வச்சிருக்க? ரெடியாக வச்சிரு. பணம்லாம் ரெடியாக கொண்டு வந்திருக்கேன்.
மொத்தமாக கொடுத்துடலாம். அவனை மொத்தமாக முடிச்சிடலாம். அப்படி ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, என் புருஷனை கொல்றதுக்கு இன்னொரு வழி இருக்கு. கண்டிப்பாக அவனை முடிச்சிருவோம்.
Madam madam idli madam.
ம். ஹலோ,
ம்
மதியம் லஞ்ச் கேட்க மாட்டீங்களா?
ம் என்ன மேடம்? மதியானம் நான்வெஜ்ஜா மேடம்? நான் ரெடி பண்ணி தரேன் மேடம்.
மதியம் நான்வெஜ் வேணும், கொண்டு வந்துருங்க.
ம் சரிங்க மேடம், கொண்டு வந்துடுறேன் மேடம். போட்டுமா மேடம்? பயங்கரமான ஆளாக இருக்காளே.
இந்த லொக்கேஷன் தான் காட்டுது. இந்த காட்டேஜ் தான் இருக்கும்.
சொல்லுங்கள் சார்.
ப்ரோ, இந்த என் பேர் கணேஷு.
ம் சொல்லுங்கள்.
இங்கே ரோஹிணி ஒருத்தவங்க ரூம் புக் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் சார். நீங்கள் சார்?
நான் அவங்க ஹஸ்பண்டு.
ஓ, ஹஸ்பண்டா? ம், அவங்க உள்ளே தான் சார் இருக்காங்க. நீங்கள் போய் பார்க்கலாம் சார்.
ஹலோ, டேய் சொல்கிறா.
எடா போயிட்டியாடா?
நான் வந்துட்டேன்டா.
ஏடா திடீர்னு கிளம்பிட்ட?
ஒய்ஃபோட ஒரே சண்டைடா.
ஒய்ஃப்ட்ட சண்டை போட்டியா?
அதான் அவளை சமாதானப்படுத்தணும்.
ஓ அப்படியாடா?
அதான் நான் அவளை பார்க்க வந்துட்டேன்டா.
ஆ சரா மாப்பிள்ள பாரு.
அவளுக்கு கொஞ்சம் சுற்றி காமிச்சேனா கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவா. இருந்தாலும் நம்ம சண்டை போட்டாலும் நமக்கு பொண்டாட்டி தானே முக்கியம். என்னைக்கு இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்கக்கூடாது. எனக்கு என் பொண்டாட்டி தான்டா உசுறு. அதான் சரிடா, நான் சுற்றி காமிச்சிட்டு ஊருக்கு வந்துட்டு கால் பண்ணுறேன்.
டேய் சூப்பர்ரா.
ப்ரோ ஒரு நிமிஷம்.
ரோஹிணி.
இப்பதான் வரீங்களா?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் வரேன்.
ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன். நம்ம போட்ட சண்டைய நான் எப்பவோ மறந்துட்டேன்.
நானும் மறந்துட்டேன்.
நீங்க மனசுல வச்சுக்காதீங்க.
புருஷன் பண்ணுறதுக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். அதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. நான் ஒன்றும் அதை பெருசாக நினைக்கல. நான் உன் மேலே உயிரே வச்சுருக்கேன், புரிஞ்சுக்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஃப்ரெஷ் ஆகுங்க, நம்ம சுத்தி பார்க்க போகணும். ஒரு முக்கியமான இடம் இருக்கு, செம்ம இடம். அங்க போகணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுத்தி பார்க்கலாம்.
அந்த மலை மேலே சுற்றி பார்க்கலான்னு என்னை கூப்பிட்றியா, இல்லை தள்ளி விட்டு கொலை பண்ணலான்னு பார்க்குறியா?
என்னங்க சொல்றீங்க?
எனக்கு அந்த ரூம் பாய் எல்லாமே சொல்லிட்டான். எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு
அப்படிலாம் இல்லைங்க.
நீ ரொம்ப தப்பு பண்ணுற. நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன். இவ்வளோ கேவலமாக நடந்து பண்ண நான் எதிர்பார்க்கல. உண்மையிலே அந்த சண்டையெல்லாம் மறந்து என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு தான் வர சொல்கிறேன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி ஒரு துரோகம் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. உனக்கு பிடிக்கலனா சொல்லு, நான் இப்போயே விலகி போயிடுறேன். மறுபடியும் ஏன் இப்படி வர சொல்லி இப்படி பண்ணுற? உன் மனசுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே வாழு. நான் கிளம்புறேன். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நான் உன்னை உண்மையிலேயே லவ் பண்ணுறேன். என்ன மாதிரி ஒருத்தன் உனக்கு கிடைக்க மாட்டான். Good bye.